வணக்கம். காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா தொடங்கிய ஆபரேஷன்சிந்தூர் இன்னும் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்ததாக இந்தியா அறிவிக்கவில்லை. தேவைப்பட்டால் மீண்டும் அதேபோன்ற பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த இந்தியா தயங்காது என்றும் பலமுறை தெளிவாகவே தெரிவித்துள்ளது. அதற்கு பிறகு பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றங்களையும் அங்கு நிலவும் சூழ்நிலைகளையும் கவனித்தால் எதிர்காலத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் ஒரு போர் ஏற்படும் சாத்தியம் முழுமையாக மறுக்க முடியாத ஒன்றாகவே தெரிகிறது. இந்நிலையில் அமெரிக்காவிலிருந்து வெளியாகியுள்ள ஒரு அறிக்கை 2026ஆம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக குறிப்பிடுகிறது. அந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது கவுன்சில் ஆன் ஃபாரின் ரிலேஷன்ஸ் எனப்படும் அமெரிக்காவைச் சேர்ந்த ஆய்வு நிறுவனம் அல்லது திங்க் டேங்க் ஆகும். இந்த அறிக்கையில் 2026ஆம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் இடையே மட்டுமல்ல, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையிலும் போர் ஏற்படும் சாத்தியம் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. சமீப காலமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் அதிக அளவில் ஆயுதங்களை உற்பத்தி செய்வதும் வாங்குவதும் இராணுவ தயாரெடுப்புகளை அதிகரிப்பதும் கண்கூடாகவே தெரிகிறது. அதேபோல் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையான 2600 கிலோமீட்டர் நீளமுள்ள டியூரண்ட் லைன் பகுதியில் தாலிபான்களுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் இடையே தொடர்ந்து மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. அத்தகைய பல்வேறு காரணிகளை ஆராய்ந்த பிறகே அந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அந்த அறிக்கை முழுமையாக சரியா அல்லது தவறா என்பதை இப்போது உறுதியாக கூற முடியாது. ஆனாலும் இந்தியா பாகிஸ்தான் உறவு மிகவும் மோசமான நிலையில் உள்ளது என்பதும் போர் ஏற்படும் சாத்தியம் முற்றிலும் இல்லை என்று சொல்ல முடியாது என்பதும் ஒரு உண்மையாகும். 2026ஆம் ஆண்டில் போர் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா என்று கேட்டால் அதை முற்றிலுமாக மறுக்க முடியாது என்பதே உண்மை நிலவரமாகும். அந்த சாத்தியத்தை உறுதிப்படுத்தும் பல காரணிகளும் தற்போது காணப்படுகின்றன. அதில் முதன்மையானது பாகிஸ்தான் ஆட்சி முற்றிலும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிட்டதாக உள்ள நிலையாகும். இன்றைய பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீர் வெளிநாட்டுக் கொள்கை, பொருளாதாரம், உள்நாட்டு அரசியல் உள்ளிட்ட அனைத்து முக்கிய விஷயங்களிலும் இறுதி முடிவை எடுக்கும் அதிகாரம் கொண்டவனாக மாறியுள்ளான். அசீம் முனீரின் ஆலோசனை இல்லாமல் பாகிஸ்தான் பிரதமரால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத நிலை உருவாகியிருக்கிறது. அவ்வாறு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இராணுவம் ஆட்சியை கட்டுப்படுத்திய காலகட்டங்களில்தான் இந்தியா பாகிஸ்தான் போர்கள் வரலாற்றில் நிகழ்ந்துள்ளன. கார்கில் போர் அதற்கு ஒரு தெளிவான உதாரணமாகும். இன்றைய சூழலில் அசீம் முனீர் பர்வேஸ் முஷரப் போலவே அதிகாரத்தை தன் கையில் வைத்திருக்கிறான். அசீம் முனீர் வெளிப்படையாக ஆட்சி கவிழ்ப்பு நடத்தவில்லை என்றாலும் நடைமுறையில் பாகிஸ்தானின் அனைத்து முடிவுகளையும் எடுப்பது இராணுவ தளபதிதான் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அதன் மூலம் பாகிஸ்தான் தரப்பில் ஒரு திட்டமிட்ட தயாரெடுப்பு நடந்து வருவது தெளிவாக தெரிகிறது. பாகிஸ்தானின் நிலையை ஒரு கதைமொழி உவமையாக சொன்னால் இந்தியாவிடமிருந்து கடுமையான அடி வாங்கிய ஒரு விஷப்பாம்பு போன்ற நிலைதான் ஆகும். அத்தகைய பாம்பு மீண்டும் திரும்பி பழிவாங்க முயலும் என்பது போல் இந்தியாவிடமிருந்து ஏற்பட்ட கடும் தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் பாகிஸ்தானுக்குள் உருவாகியிருக்கலாம். சமீபத்தில் பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் இந்தியா நடத்திய சுமார் 80 ட்ரோன் தாக்குதல்கள் பாகிஸ்தானின் விமான தளங்களை, குறிப்பாக நூர்கான் ஏர்பேஸை வெற்றிகரமாக தாக்கியதாக ஒப்புக்கொண்டுள்ளனர்.
அந்த தாக்குதல்களால் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட சேதம் வெளியில் அவர்கள் சொல்வதை விட பல மடங்கு அதிகம் என்பதையும் அவர்கள் உள்ளுக்குள் நன்கு அறிவார்கள். அதனால் தான் வெளியில் இந்தியாவை விமர்சித்துக் கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் தோல்வி வேதனையுடன் பழிவாங்கும் மனநிலையுடன் அவர்கள் செயல்படுகிறார்கள். அதன் ஒரு பகுதியாகவே அமெரிக்காவிடம் மீண்டும் மீண்டும் நெருங்க முயற்சிப்பதும் டொனால்ட் ட்ரம்பிற்கு கால் பிடித்துவிட்டு உதவிகளை பெறுவதுமெல்லாம் நடைபெறுகின்றன. இந்த சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டில் இந்தியாவுடன் ஒரு போரை உருவாக்கக்கூடிய சூழலை பாகிஸ்தானே திட்டமிட்டு உருவாக்கலாம் என்ற சந்தேகம் வலுப்பெறுகிறது. அதற்கு காரணம் பாகிஸ்தானின் உள்நாட்டு பிரச்சனைகளை மறைப்பதற்கு ஒரு வெளிப்போர் அவர்களுக்கு அரசியல் ரீதியாக உதவும் என்பதுதான். பலூச்சிஸ்தான் இன்று ஒரு தனி நாடு போல செயல்பட்டு வருவதும் கைபர் பக்துங்வா பகுதியில் தஹ்ரீக் தாலிபான் அமைப்புகள் வலுப்பெற்று வருவதும் பாகிஸ்தானின் ஒருமைப்பாட்டிற்கு பெரிய சவாலாக உள்ளது. அந்த நிலையில் மக்களின் கவனத்தை திசை திருப்பவும் போலி தேசிய உணர்வை தூண்டவும் இந்தியாவையோ அல்லது ஆப்கானிஸ்தானையோ எதிரியாக காட்டி போர் உருவாக்குவது பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒரு அரசியல் ஆயுதமாக இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தால் அது அந்த நாட்டிற்கு மேலும் பேரழிவை ஏற்படுத்தும் என்பதே உண்மையாகும். 2026ஆம் ஆண்டில் இந்தியாவுடனோ ஆப்கானிஸ்தானுடனோ பாகிஸ்தான் போர் தொடுத்தால் பாகிஸ்தான் என்ற நாடு இன்னும் சுருங்கி புதிய நாடுகள் உருவாகும் சூழல் உருவாகலாம். பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரை நிரந்தரமாக இழந்து அது அதன் உண்மையான உரிமையாளரான இந்தியாவிடம் திரும்பும் வாய்ப்பும் உருவாகக்கூடும். சில பாகிஸ்தானியர்களும் சில இந்தியர்களும் கூட இந்தியா வெற்றி பெற்றிருந்தால் ஏன் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அந்த கேள்வி அறியாமையால் அல்ல, வேண்டுமென்றே தெரிந்தே எழுப்பப்படும் ஒரு திட்டமிட்ட சந்தேக பிரச்சாரமாகவே பார்க்கப்படுகிறது. ஆபரேஷன்சிந்தூர் தொடங்கிய போது இந்தியா தெளிவாகவே ஒரு முழுமையான போர் தமது நோக்கம் அல்ல என்று செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தது. வேகமாக பொருளாதார வளர்ச்சி அடைந்து வரும் ஒரு நாடு முழு அளவிலான ஒரு போரில் இறங்கினால் அதனால் ஏற்படும் பொருளாதார பாதிப்பு மிகப்பெரியதாக இருக்கும் என்பதையும் இந்தியா நன்கு உணர்ந்துள்ளது. உலகிலேயே வேகமாக GDP வளர்ச்சியடையும் நாடுகளில் ஒன்றாக இந்தியா உள்ளது. அப்படி இருக்க நாளுக்கு ஒரு நாடு என்று சென்று கதவை தட்டி உதவி பெறும் பாகிஸ்தான் போன்ற ஒரு நாட்டுடன் முழு அளவிலான ஒரு போர் ஏற்பட்டால் இந்தியா நிச்சயம் வெற்றி பெறும். ஆனால் சேதங்கள் தவிர்க்க முடியாதவையாக இருக்கும். போர் என்பது இரு தரப்புக்கும் சேதத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு உக்ரைன் ரஷ்யா போரும் வியட்நாம் மற்றும் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா சந்தித்த சேதங்களும் எடுத்துக்காட்டாகவே உள்ளன. அதனால் இந்தியாவின் அடிப்படை நிலைப்பாடு போர் வேண்டாம் என்பதாகவே உள்ளது. ஆபரேஷன்சிந்தூர் முழுமையாக பயங்கரவாதிகளை மட்டுமே குறிவைத்த ஒரு நடவடிக்கையாக இருந்தது என்பதை இந்தியா உலக நாடுகளுக்கு தெளிவாகவே எடுத்துச் சொன்னது. அதனால் தான் இந்திய ராணுவத்தின் தாக்குதல் முறை இவ்வாறு இருந்தது. அல்லாத பட்சத்தில் பாகிஸ்தான் காணாமல் போயிருக்கும். பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தாக்குதல் நடந்ததால் தான் இந்தியா பதிலடி கொடுக்க வேண்டிய நிலை உருவானது. அந்த பதிலடி பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஒரு பாடம் புகட்டும் அளவுக்கு மட்டுமே இருந்தது என்பதும் உண்மையாகும். இந்தியாவுக்கு முழு அளவிலான போரை தொடர எந்த விருப்பமும் இருந்திருக்கவில்லை. அதனால் தான் பாகிஸ்தான் போர் நிறுத்த கோரிக்கை வைத்தபோது இந்தியா அதை ஏற்றுக்கொண்டது. ஆனால் 2026ஆம் ஆண்டில் பாகிஸ்தான் மீண்டும் ஒரு பெரிய தவறை செய்ய முயற்சிக்கலாம் என்ற எச்சரிக்கையை இந்த அறிக்கைகள் முன்வைக்கின்றன. பாகிஸ்தானின் வரலாற்றை பார்த்தால் உள்நாட்டு தோல்விகளை மறைப்பதற்காக போரை பயன்படுத்துவது அவர்களுக்கு புதிதொன்றுமல்ல.
ஆனால் இம்முறை அவர்கள் அந்த பாதையில் சென்றால் அதன் விளைவுகள் கடந்த காலத்தைப் போல் இருக்காது என்பதே உண்மை நிலையாகும். காரணம், நமது இராணுவம் தியாகத்தோடு போராடி கைப்பற்றும் பகுதிகளை அவர்களிடம் திருப்பிக் கொடுப்பது இதுவரையிலான போர்களின் வரலாறாக உள்ளது. ஆனால் எதிர்காலத்தில் இந்தியா ஒரு இன்ச் நிலத்தையும் திருப்பிக் கொடுக்கும் வாய்ப்பு இல்லை என்பதும், பாகிஸ்தான் மீண்டும் சவால் விடுத்தால் அதற்கு அந்த நாடு கொடுக்க வேண்டிய விலை மிகப்பெரியதாக இருக்கும் என்பதும் தெளிவாக தெரிந்த விஷயங்களாகும். ஜெய்ஹிந்த்.